உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம கன்னி ராசியை பத்தி ஜூலை மாத பலன்கள் நாம் பேச போறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்தில் ராகு பகவான், மேசத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அவங்க ஜூலை 13ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வராங்க. அங்கே குருவும் இருக்கிறாங்க. அந்த குரு கூட இந்த செவ்வாய் சேருவதனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. அது போக மிதுனத்துல சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜூலை மாதம் 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. சூரிய பகவான் ஆப்பட்டது 16ஆம் தேதி மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்போ புதன் பகவான் ஆப்பட்டது ஆல்ரெடி கடகத்திலே இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்போ நம்ம ஒவ்வொரு மாதமும் இந்த கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ரிடிக்ஷனை கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப அந்த கன்னி ராசிக்கு 8ஆம் இடம் என்பது ஒரு பாவமான இடம். அந்த 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானால வம்பு, வழக்கு, எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள், உங்களுக்கு அழிவு, இது மாதிரி சூழ்நிலைகள்ல நீங்க மாட்டி சித்திரவதைப்பட்டு சின்ன பண்ணமாகக்கூடிய அளவுக்கு அந்த 8ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு தடைகளை கொடுக்கும். அந்த 8ஆம் இடத்த அதிபதியாகப்பட்டது ஜூலை 13ஆம் தேதி ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி குருமங்கள யோகத்தோடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கிறார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இது நாள் வரைக்கும் குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ அந்த குருமங்கள யோகத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் போனதுனால கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விலகப் போகிறீர்கள். அப்போ வம்பு வழக்கிலிருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அது போக உங்களுக்கு போட்டி பொறாமையிலிருந்து நீங்க விலகுறீங்க. உங்களுக்கு துரோகம் யார் செஞ்சாலும் பலிக்காது. உங்களுக்கு துரோகம் செய்யறவங்களே உங்களை பார்த்து உணர்ந்துட்டு இவங்களுக்கு நம்ம துரோகம் செய்யக்கூடாது, செஞ்சா மாட்டிக்குவோம் அப்படின்னு அவங்களே விலகி போயிருவாங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருமங்கள யோகத்தினால கன்னி ராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த குருமங்கள யோகம்னா என்னன்னா, நல்ல நேரம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படிங்கிறத அர்த்தம். அப்ப இதற்கு முன்னாடி வரலீங்களான்னா இதற்கு முன்னாடியே உங்களுக்கு வந்திருக்குது. இப்ப இந்த கிரக அடைவுகள் பிரகாரம் இப்ப நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த நல்ல நேரத்தின் வாயிலாக ஒரு பிசினஸ் பண்றவங்களோ, ஒரு வேலைக்கு போறவங்களோ, ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களோ, ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களோ, இந்த வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களோ, இவங்க எல்லாத்துக்குமே இந்த குருமங்கள யோகத்தினால கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுவுமே 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த 9ஆம் இடத்துல அந்த குருவும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த சுக்கிர பகவானாப்பட்டது இவங்களுக்கு 11ஆம் இடத்துல 7ஆம் தேதி அங்கே கடகத்துக்கு வராங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 9ஆம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது 11ஆம் இடத்துக்கு வருவது மிகவும் சிறப்பு. அப்ப உங்களுக்கு வந்து யோகத்தை, நீங்கள் உயர்வதற்குண்டான வாய்ப்பை, நீங்கள் தலைவதற்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கிறாரு. அப்ப இதற்கு முன்னாண்ட நம்மளுடைய எந்த ஒரு ப்ரொஃபஷன்லையுமே நம்ம முன்னுக்கு வர முடியல, எந்த பிசினஸ் பண்ணாலும் தடுங்கலாகுது, நம்ம வந்து எதை நினைச்சு எதை சாதிக்கும்னு போனாலும் அது ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை அப்படின்னு கூனி குறுகி இருந்தவங்களுக்கு இப்ப இந்த 9ஆம் இடமும் நல்லா இருக்குது. செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறாங்க. அந்த 9ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகம். அப்ப இதனால நீங்க கூனி குறுகி வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இப்ப எந்திரிச்சு நின்று இதை சாதிப்பதற்குண்டான அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அந்த திறமை உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்க சாதிப்பீங்க. அப்ப இந்த சமயத்துல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல வாய்ப்புகள், நல்ல அதிர்ஷ்டங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டமாக இப்ப இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ஜூலை மாதத்தை கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்கள், நல்ல பலனை அடைவீர்கள். இப்ப உங்களுக்கு சனியும் 6ஆம் இடத்துல இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அந்த தொழில் மூலியமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு வந்து நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஜாப்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வேலையை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அதுவும் கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அது போக உங்களுக்கு தொழில் கிரகமான புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அதுபோக உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிர பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடத்துல பாக்கியாதிபதியும் உங்களுடைய தொழில் காரகனான புதன் பகவானும் இரண்டு பேரும் இணைந்து 11ஆம் இடத்தில் இருப்பது மிக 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 அற்புதமான டைம்னு நான் சொல்றேன். அதனால இந்த ஜூலை மாதத்தை ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்தி பயன் அடையுங்கள் அப்படின்னு சொல்றேன் நான். கண்டிப்பா நீங்க இந்த மாசத்துல இந்த கமெண்ட் பாக்ஸ் கூட கண்டிப்பா நீங்க சொன்னது நடந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நீங்க எழுத போறீங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப இந்த ராகு கேது பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு காரியம் எடுத்தா குழப்பம், தடுங்கல்கள், இதை வந்து செய்ய விடாத அளவுக்கு தடை பண்ணி உங்களை டைவர்ட் பண்ணி மாத்தி விடும். அப்போ அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்த்துட்டாங்க. இதனால இந்த தோஷம் உங்களுக்கு விலகிருச்சு. அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்க குடும்ப விஷயத்துல கண்டிப்பாக கன்னி ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, மன சந்தோஷம் கெட்டு போயிருச்சு. மன சந்தோஷத்துக்கோசரம் இன்னைக்கு வந்து பார்க்க போன எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுவும் கிடைக்கல. அப்ப குடும்ப வாழ்க்கையில நம்ம குழப்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் நல்லாவும் இருக்கிறாங்க, ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா சில சில குழப்பங்கள் வந்துட்டு போகுது. ஒரு சிலர் வாழ்க்கையில குழப்பத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு சிலர் வாழ்க்கையில பிரிஞ்சும் போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவானுடைய அனுகிரகமாப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஜூலை மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக இந்த கன்னி ராசியில பிறந்த பெண்கள் அவங்க வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள், மனதை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்புறம் என்னங்க, சந்தோஷமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப அந்த குடும்ப பெண்களுக்காகப்பட்டது அவங்க வந்து இப்போ நீங்க எது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆபரணங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு இடம் புக் பண்ணணுமா புக் பண்ணலாம், ஒரு வண்டி புக் பண்ணணுமா புக் பண்ணலாம், ஒரு கார் புக் பண்ணணுமா புக் பண்ணலாம். அப்ப நீங்க கேட்டது கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான நேர காலம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக அவர் அவர்கள் வசதிக்கு தகுந்தவாறு அவங்கவுங்க சந்தோஷமும் இருக்கும். கண்டிப்பாக நீங்க எல்லாருமே நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அது வந்து சாதகமா பாதகமான்னு பார்த்துக்கோங்க. அது பார்க்கணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.